வணக்கம், நான் உங்கள் Madurai Pandiya. இன்னைக்கு நம்ம எழுத்தாளர் su.venugopal அவர்கள் எழுதிய உயிர்ச்சுனை அப்படின்ற சிறுகதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் போர் போட்டோம். நாங்கள் எங்கள் வீடு வந்து ஒரு மலை ஏரியாவில் இருக்குது. ஸோ அங்கே வந்து போர் போடுறப்ப ஒரு 80 அடியிலேயே தண்ணி, அதாவது 80 அடி தான் நாங்கள் மொத்தமாக போர் போட்டோம். 40 அடியிலே எங்களுக்கு தண்ணி வந்துருச்சு. போர்க்காரவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கம்மியாகவே போட்டுக்கோங்க, உங்கள் கீழே வந்து பாறையாக இருக்கிறனால தண்ணி ஊற்றலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, 80 அடி போர் போட்ட இடத்துல இப்போது 250 அடி போட்டால் மட்டும்தான் தண்ணியே வருது. இத்தனைக்கும் நாங்கள் இருக்கிறது வந்து நல்ல ஒரு மலை ஏரியா, பக்கத்துலேயே கம்மா இருக்குது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நிலத்தடி நீர்ன்றது ரொம்ப கீழே போயிருச்சு. அது ஏன் போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி திறந்துட்டாங்க, நிறைய தண்ணியை பாட்டிலில் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம குடிக்கக்கூடிய நார்மலான தண்ணியவே பியூரிஃபை பண்ணுறோன்ற பேரில் மினரல் வாட்டர்னு சொல்லி 30 லிட்டர் கேனாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டாகவே போனால் கூட போனோடனே தண்ணியை தான் செம்பில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் சென்னைக்கெல்லாம் போய் பாருங்கள், 30 ரூபாய்க்கு ஒரு தண்ணி கேன் வாங்கி வச்சுருப்பாங்க. 10 பேர் கெஸ்ட் வந்துட்டு போனோம்னா 10 பேருக்கு அந்த தண்ணி போயிடும். இப்படி எல்லாருக்கும் பொதுவான ஒரு தண்ணியவே நம்ம வந்து இப்போ விற்பனைக்குள்ளான ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். இது சம்பந்தப்பட்ட ஒரு கதை தான் இந்த உயிர்ச்சுனை. கண்ணப்பர்னு ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர், அவரோட மனைவி, அவருக்கு 2 பெண் குழந்தைகள். மூத்த பொண்ணு பேர் பிருந்தா, இளைய பொண்ணு பேர் மீனா. மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க டீச்சர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு குட்டி பையன், 4 வயசுல நிதின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான். செம்ம சுட்டி அந்த பையன். அந்த பையன் தன்னோட தாத்தாவோட வீட்டு வாசல்ல போர் போடுற வண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், பயங்கர பரபரப்பா. ஏன்னா அதுக்கு முன்னாடி பக்கத்துல போர் போடுறப்ப வந்து இந்த போர் போடுறது எப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு பாக்குறதுக்கு அவ்வளோ ஆர்வம். ஆனா தாத்தா ஏமாத்திட்டு அவனை விட்டுட்டு போயிட்டாரு. அதனால இந்த வட்டம் மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் வெயிட் பண்ணிட்டு தாத்தாவோட அடம் பிடிச்சிட்டு இருக்கான். இந்த மீனா வந்து எப்பயுமே வந்து அந்த பையனை வந்து செல்லமாவே எரிஞ்செரிஞ்சு விழுகிறது வழக்கம். அந்த பையனை கண்டுக்கவே மாட்டான், மதிக்க மாட்டா. டேய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அதட்டிக்கிட்டே இருக்கிறது அந்த மீனாவுக்கு வழக்கம். பிருந்தா வந்து எப்படின்னா, அந்த ஃபேமிலியை கொஞ்சம் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அவங்க வீட்டுக்காருக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து அவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி. இந்த கண்ணப்பர் வந்து வந்து பிருந்தாவை கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப நிறைய செல்வாக்கோட அவர் பண்ண விவசாயத்துல இருந்து தான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. அவர் விவசாயம் பண்ணதுக்கு முக்கிய காரணமே அவர் தோட்டத்தில் உள்ள அந்த ஒரு பெரிய கிணறு தான். அந்த கிணறு எப்பயுமே வத்தினதே கிடையாது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வத்தி போச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, பக்கத்திலேயே கொக்கோ கோலா கம்பெனிக்காரங்க வந்து ரொம்ப ஆழமான போர் போட்டு டெய்லி நிறைய தண்ணிகள் எடுத்தது தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிய வருது. இவர் இன்னும் கொஞ்சம் கம்யூனிஸ்ட் ஆளுங்கள்லாம் சேர்ந்து போய் போராட்டம் பண்ணி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பட் கார்பரேட்டில் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. மறுபடியும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சரி நம்ம விவசாயம் பண்ணணும், ரெண்டாவது பிள்ளைய கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்றதுனால மூத்த பொண்ணு பிருந்தாட்ட கேட்டு ஒரு 20,000 ரூபா கொடுமா, நான் வந்து போர் போட்டுட்டு சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பிருந்தா வாயை கட்டி வயிற்ற கட்டி சேர்த்து வச்சிருந்த காசுல இருந்து ஒரு 20,000 ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோன்னே கண்ணப்பர் வந்து ஒரு போர் போடுறவங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்க வந்து போர் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். இந்த போர் போடுற லாரியை தான் அந்த குடும்பமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த கேப்ல வீட்டுக்கு தண்ணி பத்தலைன்னு சொல்லிட்டு மீனாவும் கண்ணப்பரும் சேர்ந்து தண்ணி எடுக்க போறாங்க. ஆளுக்கு கையில ரெண்டு ரெண்டு குடத்தை எடுத்துட்டு தண்ணி எடுக்க போறாங்க. இந்த நிதின் வந்து என்ன பண்றான், தாத்தா நீ என்னை ஏமாத்திட்டு போயிருவ, என்னைய கையோட கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறான். அடம் பிடிச்ச பையன், செல்ல பையன், வேற வழியே இல்லாம தாத்தா என்ன பண்றாரு, இந்த பக்கம் ஷோல்டர்ல இப்படி தூக்கி இப்படி உட்கார வச்சிடுறாரு. அவன் ஒரு கையை எங்க முடிய பிடிச்சிக்கிட்டு ஒரு கையை ஷோல்டர்ல பிடிச்சிட்டு அப்படியே அந்த சின்ன பிள்ளைங்களாம் அப்பா மேல உட்காந்து போற மாதிரி ஜாலியா போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கிறப்ப இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து சந்தோஷமான நிகழ்ச்சிகளாக தான் ஆரம்பிக்குது. ஆனா எழுத்தாளர் வந்து இந்த இடத்துல எழுத ஆரம்பிக்கிறப்ப அந்த இடம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி அவரோட மொழியில அவர் விவரிக்கிறப்ப கண்ணில் கண்ணீர் தான் வந்துச்சு. அதாவது அந்த ஏரியால அதுக்கு முன்னாடி அவ்வளோ பசுமையா அவ்வளோ வளமா தண்ணிகளோட இருந்த ஏரியா இப்போ அந்த மாதிரி இல்லை. ஒரு காட்டுக்கும் இன்னொரு காட்டுக்கும் நடுவுல ஒரு ஓடை போயிட்டு இருந்தது. அந்த ஓடையில அவ்வளோ பேர் வந்து குளிச்சு விளையாண்டது, ஏன் அவர் அங்க நீச்சல் பழகுனதுல இருந்து எல்லா ஞாபகமும் அவருக்கு வந்து வந்து போச்சு. இந்த இடத்துல இருந்து இன்னொரு தோட்டத்துல, அதாவது மேற்கால இருக்கக்கூடிய இன்னொரு தோட்டத்துல தண்ணி வருதுன்னு சொல்லி அந்த தண்ணியை பிடிக்கிறதுக்கு தான் அவங்க நடந்து போவாங்க. மீனா அவங்க அப்பா எல்லாரும் நடந்து போறாங்க. அப்போ போறப்போ வந்து ஓடை ஓரளவு சின்னதாக தான் இருந்துச்சு கொஞ்ச நாளைகளுக்கு முன்னாடி. ஆனா ஆத்து மண்ணை அள்ளி அள்ளி அந்த ஓடை வந்து கீழே பாறையே தட்டுற அளவுக்கு ரொம்ப ஆழமா போயிடுச்சு. கண்ணப்பர் என்ன பண்றாரு, இலை ஓட்ட மாதிரி அந்த சின்ன பையனை அப்படி கையில் சோல்ல தூக்கி போட்ட மாதிரி ரெண்டு குடத்தையும் கையில வச்சு ஸ்லிப்பும் ஆயிடாம மெதுவா இறங்கி கவனமா இறங்கி போறாரு. மீனா இலவட்ட பொண்ணுன்றனால டக்குன்னு இறங்கி மேல போயிடுறா. கண்ணப்பர் ஒரு மாதிரி தட்டி தடுமாறி ஏறி அந்த சைடு போயிட்டு இவங்க கொண்டு வந்த குடத்துல தண்ணிகள்லாம் நிறைஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப மீனா வந்து தூரத்துல கவனிக்கிறா. அங்க வந்து போர் லாரி வந்துடுது. போர் லாரி வந்ததை கவனிச்ச உடனே, அப்பா போர் லாரி வருதுப்பா, போர் லாரி வருதுப்பா அப்படின்னு சொன்னோன்னே கண்ணப்பருக்கு ஒரே சந்தோஷம். நித்தினும் அதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். கொஞ்சம் ஓட்டமும் நடையுமா தண்ணி குடத்தை தூக்கிட்டு போறாங்க. தூரத்துல போர் லாரிக்கு மேல ஒரு பொண்ணு நின்று கயிறை வீசுறதை வந்து இவங்க ரெண்டு பேரும் பாக்குறாங்க. யாருன்னா பிருந்தா தான் அது. அவ்வளவு நேரம் வந்து தங்கச்சி மீனா கூட வந்து தான் தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்ற ஒரு சின்ன குட்டி அகங்காரத்தோட பேசின அந்த பொண்ணு தான் வீட்டுக்கு போர் லாரி வருது அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல பேப்பர் திருத்தினதெல்லாம் விட்டுட்டு வந்து போர் போடுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறான். இவங்க பக்கத்துல வர்றாங்க.
கண்ணப்பருக்கு வயசாச்சுன்றதே அவர் மறந்துடுறாரு. போர் போட வந்துட்டாங்க, நமக்கு தண்ணி வரப்போகுது, நம்ம ரெண்டாவது பிள்ளைய கரை சேர்த்தரலாம், நம்ம விவசாயம் பழைய மாதிரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள ஒரு பயங்கரமான பவர் வந்துடுது. வேகமா என்ன பண்றாரு, சரசரசரன்னு கிணத்துக்குள்ள இறங்குறாரு, மேலே ஏறி வராரு, மம்பட்டி எடுக்கிறாரு, அப்படி இப்படின்னு பண்றாரு. ஏற்கனவே 50 அடிக்கு அந்த கிணத்துக்குள்ள போர் போட்டிருக்கிறாங்க. போர் போடுறவன் என்ன சொல்றான், போர் ஃபுல்லா மண் அடைச்சிருச்சு சார், இனிமேல் நம்ம வந்து அதிலே போர் போட்டா நல்லா இருக்காது, அதனால புதுசாக தான் போர் போடணும் அப்படின்னோடனே காசு கூட வரும்ன்ற பயத்துல கண்ணப்பர் சொல்றாரு, என்னப்பா மொதல் ஒரு பேச்சு பேசுனா இப்போ ஒரு பேச்சு பேசிட்டு இருக்க, இது எப்படி எனக்கு கட்டுப்படியாகும், மூத்த பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு மூத்த பிள்ளை தான் எனக்கு இந்த காசை கொடுக்குது, ரெண்டாவது பிள்ளைய கரை சேர்த்துடலாம்னு சொல்லி தான் உனைய கூப்பிட்டு வச்சு பண்ணி பார்த்தேன் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு பஞ்சப்பட்டவங்க எந்த மாதிரி பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசணும்னா போர் போடுறவன் அடுத்து எந்த பேச்சும் பேசல. அந்த 50 அடி உள்ள போர்லயே போர் போட ஆரம்பிச்சிடான். போர் போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சின்ன பையன் குத்த வச்சு அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அவனால் நிக்க முடியல, எப்படா தண்ணி வந்துடும், எப்போ வந்தோன்னா நம்ம வந்து காஞ்சி போன தென்னை மரத்துக்கெல்லாம் நம்ம வரப்பு வெட்டி தண்ணி பாய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். போர் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. போட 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 அடியில பாறை தட்ட ஆரம்பிக்குது. பாறை தட்ட ஆரம்பிச்சோன்னா இப்போ ஊத்து வந்துடும், அப்போ ஊத்து வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் வெயிட் பண்றாங்க. அந்த கேப்ல வந்து தண்ணி வந்தோன்னா கீழே கிடைக்கிற தண்ணியை வந்து மேலே ஏற்றி பாய்ச்சணும்னு சொல்லி ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண மோட்ரு எல்லாத்தையுமே ரெடி பண்ணலான்னு தயார்படுத்த பார்க்குறாங்க. நல்லா 6 மாதம் ஓடாத மோட்டர்னால துருப்பிடிச்சு போனது, ஸ்டக் ஆகி அப்படியே நிற்கிது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க தூக்கிட்டு வந்த தண்ணியில் ஒரு குணம் தண்ணியை ஊற்றி அதை ரீஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓரளவு ஓடிடுது. இது ஓடி ரெடி ஆகிட்டு இருக்க நேரத்திலே பேரலாக போர்ல இருந்து தண்ணியும் கிடைக்க ஆரம்பிச்சிருது. கரெக்டாக அந்த தண்ணி மேலே வந்து வெளியில வர ஆரம்பிக்குது. போர்க்காரவங்களாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க. கண்ணப்பருக்கு அவ்வளோ சந்தோஷம், பரவாயில்ல தண்ணி வந்துருச்சு, இனி நம்மளோட கஷ்டம் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி. நித்தின் வந்து பார்க்க தான் 4 வயசு பையன். ஆனால் அவன் வந்து பெரிய ஆள் பார்க்குற எல்லா வேலையும் தனக்கு சமமாக பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் உயரத்துக்கு இருக்கிற குட்டி மம்பட்டியை இழுத்துட்டு வந்து அந்த காஞ்சி போன தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சணும்னு சொல்லி ஏற்கனவே வெட்டின வரப்பே மூடி இருந்ததை அவன் சத்துக்கு இழுத்துட்டு இருக்கான். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா போயிட்டு இருக்கு. போய் தென்னை மரத்தை ரீச் ஆகுறதுக்குள்ள மோட்டர்ல தண்ணி வரல. போர்ல அவ்வளவுதான் தண்ணி ஈல்டு இருந்திருக்கு. அதுக்குள்ள போர்க்காரங்களாம் கிளம்பி போயிட்டாங்க. இவங்க அந்த மோட்டரை ரெடி பண்ற டைமுக்குள்ள எவ்வளவு தண்ணி ஆழம்னே அவங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியல. எல்லாருக்குமே மன உளைச்சல் ஆயிருது. பிருந்தா வாயை கட்டி வயித்தை கட்டி சேர்த்து வச்சிருந்த அந்த பணத்தை அவங்க வீட்டுக்கார்ட்ட என்ன பதில் சொல்லணும்னு தெரியல. அதனால நமக்கு ஏதாவது ஒரு பணம் வரும், அதனால அப்பா நல்லா இருப்பார், இப்ப தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்ச அந்த பொண்ணுக்கு ஏமாற்றம். மீனா எப்படா கல்யாணம் பண்ணுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பொண்ணுக்கும் ஏமாற்றம். அவங்க அப்பாவுக்கு இன்னொரு பிள்ளை எப்படி கரை சேர்க்க போறோன்ற ஏமாற்றம். அவங்க மனைவிக்கு இந்த மனுஷன் இங்கிட்ட இங்கிட்ட அல்லாடிக்கிட்டு இருக்காரு 5க்கும் 10க்கும், இந்த மனுஷன் இனிமேல் நாள் நல்லா இருப்பாருன்னு நினைச்சா அவங்க மனைவிக்கும் ஏமாற்றம். ஆனா இவங்க எல்லாத்தையும் தாண்டி அந்த சின்ன பையனுக்கு அவன் ஆசையா பார்த்த அந்த தென்னை மரம் காஞ்சு போயிருந்ததை கொஞ்ச நாள் பசுமையாக்கிடலாம்னு நினைச்சான். பட் அது முடியல. இவன் ஏதோ ஒரு பள்ளத்துல இருந்து மேலே ஏறி வர்றப்ப ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறான். இங்கெல்லாம் அடிபட்டுருது.
அடிபட்டு அவன் கூட ஒரு குட்டி நாய் மணின்னு ஒரு நாய் இருக்கு. அந்த நாய் அவனும் வீட்டை நோக்கி வர்றாங்க. வந்துட்டு போய் தாத்தாட்ட சொல்றான். தாத்தா தான் அவனுக்கு ரொம்ப பெட்டு. தாத்தா கீழே விழுந்துட்டேன் தாத்தா அப்படின்னு. அவருக்கு எதுவுமே காதுல விழல. அவரோட எண்ணம் ஃபுல்லா கிணத்துல தண்ணி இல்லாம போயிருச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் தான். பாட்டிகிட்ட போய் சொல்றான், பாட்டியும் கவனிக்கல. அம்மாட்ட போய் சொல்றான், பிருந்தாட்ட போய் சொல்றான், பிருந்தாவும் பெருசா எடுத்துக்கல. மீனாட்ட போய் சொல்றான். மீனா வந்து ஒரு மாதிரி சவத்துல சாஞ்சு உட்காந்துருக்கப்ப மீனாட்ட போய் சொல்றான், சித்தி இந்த மாதிரி இப்படின்னு. அவ வழக்கம் போல ஒரு வார்த்தையில அவனை திட்டி சொல்லி அனுப்பிடுறான். அவன் ஒரு மாதிரி கண் கலங்கி வெளியில வந்துட்டு உட்காந்தோடனே மணின்ற நாய் வருது பக்கத்துல. அந்த குட்டி நாய். நாய் வந்தோடனே, மணி நான் கீழே விழுந்துட்டேன் மணி, இங்க பாரு மணி அடிபட்டுருச்சு அப்படின்னு. ஏதோ நாய்க்கு மனுஷ பாசை புரிஞ்ச மாதிரி நாக்கால் அந்த புண்ணை வருடி விடுது. அதுக்கப்புறமா இந்த சின்ன பையனுக்கு அர்த்தமே தெரியாம, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மணி, நான் போய் சாக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா எந்திரிச்சு நடந்து போறான். இதை பார்த்துட்டு அந்த நாய் வந்து அவனை தடுக்கிற மாதிரி முன்னாடி அப்படி துள்ளி குதிச்சுட்டு ஓடும்ல, அந்த மாதிரி ஓடுது. இந்த சின்ன பையன் சொன்ன வார்த்தையை கேட்ட பிருந்தா வந்து, சின்ன பையன் அர்த்தமே தெரியாம இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் வெளியில வர்றான். இந்த இடத்துல வந்து su.venugopal கதையை முடிச்சிடுறாப்புல. இந்த சிறுகதையை நான் வாசிக்கிறப்ப பண்பாட்டு ஆய்வாளர் தோ பரமசிவம் அவர்கள் சொன்னதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நீரும் சோறும் விற்பனைக்கல்ல, அது நம்மளோட பண்பாட்டை வந்து அது நம்ம தமிழர்களோட பண்பாட்டோட சேர்ந்தது. எப்போ நம்ம 10 ரூபா கொடுத்து தண்ணி பாட்டில்லாம் வாங்க ஆரம்பிச்சோமோ அது காசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, நம்ம தமிழ்நாட்டு தமிழர்கள் சம்பந்தப்பட்ட பண்பாட்டு விஷயம். மீண்டும் இதே போல ஒரு சிறுகதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Madurai Pandiya. நன்றி.